Hi everyone, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட்டர் எப்படி ஆட் பண்ணுறது, நம்ம என்னென்ன செட்டிங் வந்து இன்புட்டில் வந்து நம்ம கொடுக்கணும், அப்புறம் நம்ம எப்படி வந்து இன்றைக்கி ட்ரேடு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் புரியலைன்னா ஒன்ஸ் அகைன் வந்து ரிப்பீட்டடாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா nifty 24,380 நியர் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது இதை வந்து ஏடிஎம்மாக நம்ம வந்து 24,400 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், இந்த 24,000 அதாவது 9:15க்கு எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம இண்டிகேட்டரில் இன்புட் வந்து கொடுக்கணும். நம்ம இன்புட்டில் வந்து கொடுக்கும்போது மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வீக்லி எக்ஸ்பைரி. நம்ம வந்து வீக்லியில் வந்து ட்ரேட் பண்ணுறோமா இல்லை மந்த்லியில் வந்து ட்ரேட் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ முதல்ல நம்ம இண்டிகேட்டர் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகேட்டருக்குள்ளே உங்களுக்கு அக்சஸ் வந்து கொடுத்துருப்பேன். இதில் இன்வைட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இன்வைட் ஒன்லியை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அக்சஸ் வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கொடுத்துருக்குறது. ஸோ இதில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா nifty predictor V1. ஓகேங்களா? ஸோ இந்த nifty predictor V1 வந்து உங்களோட சார்ட்டில், அதாவது nifty சார்ட்டில் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் banknifty பண்ணுற மாதிரி இருந்தால் banknifty ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. nifty பண்ணுற மாதிரி இருந்தால் nifty சார்ட் பேக்ரவுண்டில் வந்து nifty சார்ட் வந்து ஓடிட்டு இருக்கணும். அதில் தான் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ V1 வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் லைன் மட்டும் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? இதில் என்ன, ஏன் இந்த பிரச்சனை வந்து வருது அப்படின்னா, இதில் இன்புட் வந்து லாஸ்ட்டாக நம்ம இந்த இண்டிகேட்டர் க்ரியேட் பண்ணும்போது கொடுத்த எக்ஸ்பைரி டேட் வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் அது வந்து உங்களுக்கு சிங்கிள் லைனாக வந்து காட்டும். ஸோ இதில் நம்ம என்ன இன்புட் வந்து கொடுக்கணும், ஜஸ்ட்டு இண்டிகேட்டரை செலக்ட் பண்ணுங்கள், செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் nifty பண்ணுறதா இருந்தால் nifty வச்சுக்கோங்க, banknifty பண்ணுறதா இருந்தால் banknifty வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7th expiry date. இதில் வந்து மந்த்லி பண்ணுறவங்க மந்த்லி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வீக்லி பண்ணுறதா இருந்தால் வீக்லியில் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 7th வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டு வீக் எக்ஸ்பைரி வந்து 14th இல்லையா, 14th வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? August 2025 August 14th expiry. So அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் வந்து எங்கே நமக்கு மார்க்கெட் வந்து ஃபஸ்ட் 5 மினிட் க்ளோஸ் ஆயிடுச்சு, 24,400 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ 400 வந்து எடுத்துக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோ இன்ட்ராடே இருக்குது. ஸோ நம்ம வந்து இதுவும் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு 920 கூட நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 9:20க்கு நமக்கு ஒரு ஸ்லைட்டாக வந்து ப்ரீமியம் வந்து கரையும். ஸோ அந்த ப்ரீமியம் கரையும் போது நான் அதுக்கேற்ற மாதிரி லெவல்ஸ் வந்து செட் பண்ணிக்குவேன். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து 9:20 வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். 9:20 கிளிக் பண்ணிவிட்டு R0 S0 வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி ஆஃபும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு அது அவ்வளோவா தேவைப்படாது. ஸோ அதனால் அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ அது எதுக்காக அப்படின்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு கிளாஸில் சொல்லியிருப்பேன், இந்தி மணியோட பிஇபி லெவல் எவ்வளோ இருக்குதோ ஸோ அந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனுக்காக நம்ம அது வந்து யூஸ் பண்ணுவோம். பட் லைவில் வந்து நமக்கு அந்தளவுக்கு வந்து தேவைப்படாது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 9:15 கேண்டில் க்ளோசிங் அப்படிங்கிறது நான் இதில் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறது. ஸோ 9:15 கேண்டில் க்ளோசிங்க்கு இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். 9:15 வந்து கொடுத்ததுமே எனக்கு அந்த 9:15க்கு என்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கோ ஸோ அதை வந்து எனக்கு பிளாட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் எவ்வளோ இருக்குது, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 24,400 பேஸ் பண்ணி சப்போர்ட் எவ்வளோ இருக்குது, சப்போர்ட் 1 2 எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் 1 எவ்வளோ இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் 2 எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன் கிளாஸில், சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும் ப்ரிடிக்ட் பண்ணுது. இப்போ சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்துச்சுன்னா எது வரைக்கும் போகும், S1 வரைக்கும் போகணும். சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருந்துச்சுன்னா R1 வரைக்கும் போகணும். சப்போஸ் R1 உடைச்சதுன்னா R2 வரைக்கும் போகும். ஓகே, சப்போஸ் S1 வந்து உடைக்குது அப்படின்னா இது வந்து S2 வரைக்கும் போகும். ஓகேங்களா? இதுதான் லாஜிக்கு. பட் இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, ஏன் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து பையிங்கில் இருந்தோம், என்ன ரீசன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லியில் வந்து சப்போர்ட் எடுத்தது. ஒன் ஆஃப் the reason வந்து மந்த்லியில் சப்போர்ட் எடுத்தது. ஈவன் நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்தாலுமே நம்ம இந்த இடத்துல கால் ஆப்ஷன் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அட் the same time நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 24,400 ஏடிஎம்மாக இருந்தது. So ATM call and put வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல வந்து 125ல் சப்போர்ட் எடுக்குது. சப்போர்ட் எடுத்ததுனால இங்கேருந்து நம்ம வந்து 130 ருபீஸ்லேருந்து 180 ஃபஸ்ட் டார்கெட்டும் செகண்ட் டார்கெட் 220 சொல்லியிருந்தோம். நம்மளோட ரெஃபரன்ஸ் லெவல், அதாவது ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி resistance and resistance 1 resistance 2 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 24,538 போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்மளோட டார்கெட் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட லாஜிக். இப்போ இந்த இடம் ரெசிஸ்டன்ஸ் 1 போகும்போது நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் ஒன்று 180ல் இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டி 220ல் இருந்தாலும் இருக்கலாம். இந்த இடத்துக்கு போகும்போது நம்ம ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணுறது நமக்கு ஒரு சேஃபான ஒரு புக்கிங் ப்ராஃபிட் புக்கிங் ஏரியாவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் புட் ஆப்ஷன் எடுக்கிறீங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இங்கே வந்து ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணுறது ஒரு சேஃபான ஜோனாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து nifty யை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா வீடியோவோட லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.